ஓம் சாந்தி. நாம் தந்தைக்கு உதவியாளராக இருக்கும் ஆத்மா. நாம் பிரயோகி ஆத்மா. நாம் ஆன்மீக ரோஜா மலராக இருக்கும் ஆத்மா. பரமாத்மா நம்முடைய தந்தையாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் இருக்கின்றார், சத்குருவாகவும் இருக்கின்றார். இந்த நினைவுதான் மன்மனா பவ என்பதாகும். இந்த ஞானம் மனதினுள் குஷியில் நடனமாடும் அளவிற்கானதாகும். இந்த தந்தை மிகவும் அதிசயமானவர். இவர் நம்முடைய எல்லையற்ற தந்தையாகவும் இருக்கின்றார், எல்லையற்ற ஆசிரியராகவும் இருக்கின்றார். நமக்கு சிருஷ்டியின் முதல், இடை, கடையின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். எவ்வளவு உயர்வான தந்தையோ அந்த அளவிற்கு படிப்பினையும் கூட மிகவும் எல்லையற்றதாக கொடுக்கின்றார். தந்தை நம்மை இந்த மோசமான உலகத்திலிருந்து அழைத்துச் செல்கின்றார். நடக்கும் போதும், சுற்றும் போதும், எழும் போதும், அமரும் போதும் புத்தியில் புத்தியால் தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் நல்ல விதத்தில் படிப்பதன் மூலம், நினைவு செய்வதின் மூலம் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம். பரமாத்மாவிற்கு தாய் தந்தை கிடையாது. தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கின்றார். சைத்தன்யமாக இருக்கின்ற காரணத்தினால் அனைத்தையும் கூறுகின்றார்.
பிராமணர்களாகிய நாம் மட்டுமே படிக்கின்றோம். தந்தையை நினைவு செய்து செய்து நாம் தூய்மையாகி விடுகின்றோம். பதினாறு கலைகள் நிரம்பியவர்களாக ஆவதற்காக நினைவு எனும் உழைப்பை நாம் அவசியம் செய்கின்றோம். நான் யாருக்கும் துக்கம் கொடுக்கவில்லைதானே என்று பார்க்கின்றோம். நாம் இப்போது மிகுந்த நறுமணமுடைய மலர்களாக ஆகின்றோம். படிப்பு மட்டும்தான் நம்மோடு வருகின்றது. இது சத்தியமானதாகும், பாண்டவ அரசாங்கமாகும். மேலும் மறைமுகமானதாகவும் இருக்கின்றது. இந்த உலகமே முடியப் போகின்றது. ஆகையினால் நாம் மற்ற அனைத்தையும் மறந்து தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம். நம்முடைய குறிக்கோள் மிகவும் உயர்ந்ததாகும். நம்முடைய குறிக்கோள் ஜீவன் முக்திக்கானதாகும். இது மிகவும் அதிசயமான ஞானமாக இருக்கின்றது. இதன் மூலம் நாம் கல்புத்தியிலிருந்து தங்க புத்தி உடையவர்களாக ஆகிவிடுகின்றோம். அதனால் நமக்கு குஷியின் அளவு அதிகரிக்கின்றது. அதிகம் உதவி செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு தந்தை கண்டிப்பாக அதிக அன்பு செலுத்துகின்றார். கல்ப கல்பமாக குழந்தைகளாகிய நாம் தான் உதவியாளர்களாக ஆகின்றோம். நாம் மிகவும் அன்பானவர்களாக இருக்கின்றோம்.
இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு படகு கரை கடந்து விட்டது என்றால் நமக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். தந்தை நமக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றார். மேலும் பிறகு அனைவரையும் தன்னுடன் அழைத்துச் செல்கின்றார். முழு சக்கரமும் நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. பரமாத்மா எல்லையற்ற தந்தையாகவும் இருக்கின்றார். எல்லையற்ற ராஜ்யம் கொடுக்கின்றார். பிறகு அவரோடு நம்மை அழைத்துச் செல்கின்றார். இப்போது நமது கால்கள் நரகத்தின் பக்கமும் முகம் சொர்க்கத்தின் பக்கமும் இருக்கின்றது. இப்பொழுது நேர மாற்றத்தின்படி அமைதி சக்தி என்ற சாதனத்தை பயன்பாட்டில் கொண்டு வரக்கூடிய பிரயோகி ஆத்மாவாக நாம் ஆகின்றோம். நாம் சுப பாவனை, அன்பான பாவனைக்கான ஸ்திதியில் நிலைத்திருந்து அவர்களுக்குள் சிரேஷ்ட பாவனைகளை நாம் உருவாக்குகின்றோம். நம்முடைய சக்திசாலியான சுபபாவனை மற்றவர்களுக்குள் மிக உயர்ந்த சிரேஷ்ட பாவனையை உருவாக்கிவிடுகின்றது. இந்த சக்தியின் மூலம் ஸ்தூல காரியத்தில் மிக எளிதாக நாம் வெற்றியடைந்து விடுகின்றோம். இந்த கண்களின் மூலம் என்னவெல்லாம் தெரிகின்றதோ அவற்றிலிருந்து நாம் பற்றை நீக்குகின்றோம். ஒரு தந்தையை மட்டுமே நாம் பார்க்கின்றோம். உள்ளுணர்வை சுத்தமாக்குவதற்காக இந்த மோசமான சரீரத்தின் பக்கம் கொஞ்சம் கூட கவனம் செல்லாமல் பார்த்து கொள்கின்றோம். தந்தை சொல்லக்கூடிய தனிப்பட்ட மற்றும் சத்தியமான ஞானத்தை நல்ல விதத்தில் நாம் படித்து படிப்பிக்கின்றோம்.
படிப்பை ஒருபோதும் தவறவிடாமல் பார்த்து கொள்கின்றோம். அமைதி சக்தியை பயன்படுத்துவதன் மூலம் ஒவ்வொரு காரியத்தில் எளிதாக வெற்றியை பலனாக அடையக்கூடிய பிரயோகி ஆத்மா நாம். அனைவருக்கும் பிரியமானவர்களாக ஆக மலர்ந்திருக்கும் ஆன்மீக ரோஜா மலராக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.